Welcome to Pushpawin Maadi Thottam. இன்னைக்கு நம்ம ஆடி பட்டத்துக்கு போட்ட தக்காளி, கத்திரி, வெண்டை, அப்புறம் கீரை வகைங்க இதெல்லாம் ஒரு விசிட் பார்க்கலாம். செடிங்க எல்லாம் இப்போ தான் அரும்பு வச்சிருக்கு, பூக்கள் அரும்பு விட்டுருக்கு. இதுக்கிடையில் பூச்சிங்க ஒரு பக்கம் வந்துட்டு அட்டாக் பண்ணிட்டுருக்கு பாருங்கள். தக்காளி செடியெல்லாம் என்ன மாதிரி பூ வச்சிருக்கு பாருங்கள். இது எல்லாம் காயை மாறுறதுக்கு அதுக்கு சில மருந்து ஸ்ப்ரே அதெல்லாம் பண்ணணுமா, அதெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாது எனக்கு. தேமாவூர் கரைசல் தெளிக்கணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க, ஸ்ப்ரே பண்ணணுன்ட்டு. அதெல்லாமே ஏற்கனவே தெளித்து விட்டுருக்கேன் நான். அது ஒன்றும் சரியாக வேலை செய்யலை. பூக்கள் எவ்வளோ அழகாக வச்சுருக்கு பாருங்கள். இது வந்து லைபீரியன் தக்காளி. இந்த வாட்டி காசி தக்காளி, லைபீரியன் தக்காளி ரெண்டு விதமான தக்காளி செடி போட்டிருக்கேன். கத்திரியில் 3 விதமான கத்திரி போட்டிருக்கேன் நான். பச்சை குண்டு கத்திரி, அப்புறம் கருப்பு குண்டு கத்திரி, பச்சை பாம்பு கத்திரி, 3 கத்திரி போட்டிருக்கேன். எல்லா செடியும் இப்போ தான் பூ வைக்கிறதுக்கு சின்ன சின்ன அரும்பு வந்திருக்கு. அதுக்குள்ளே ஒரு செடியை, தக்காளி செடி நோய் தாக்கம் வேறு வந்திருக்கு. இதுக்கெல்லாம் என்ன சொல்யூஷன் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு 3G கரைசல் அப்படின்னு சொல்லிட்டு இஞ்சி, பச்சை மிளகா, பூண்டு இதை மூணுத்தையும் அரைச்சி அதிலிருந்து சாறு எடுத்து இதுக்கு தெளிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. தெளிக்கணும். எல்லா தக்காளி செடியிலையும் ஒரே டைமில் அரும்புங்க வந்திருக்கு. அது பிஞ்சு பிடிச்சப்போ தான் நம்மளுக்கு நம்பிக்கை. ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு பூ எடுத்தது, அதெல்லாம் ஒன்று கூட ஒன்றும் பிஞ்சியாக மாறல. இது வந்து கொத்தவரை செடி.
கொத்தவரைனாக்கா கொத்து கொத்தாக காய்க்கணுவாங்க. ஆனால் பூ நிறைய வச்சது. ஆனால் காய் பார்த்திங்கன்னா அதில் ஒரு 4 பிஞ்சு தான் வச்சுருக்கு. ஒன்றும் கொத்தாலாம் வைக்கலை. அது கண்டினியூவாக பூ அதுலேயே வரிசையாக எடுத்து அப்படி வைக்கும் அதுன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். பூ வந்து வரிசையாக வரும். அதில் அப்படியே காய் நம்ம அடியிலேருந்து பறிச்சுக்கிட்டே போகணும். அவரை செடி மாதிரி தான் வரிசையாக நம்ம பறிச்சுக்கிட்டே போகும்போது அதில் பூக்கள் வச்சுக்கிட்டே இருக்கும், காய் வச்சுக்கிட்டே இருக்கும். இது வந்து ஒரு மர வெண்டைன்னு நினைக்கிறேன் நான். அந்த அடி பாட்டுமே எப்படி இருக்கு பாருங்களேன், எவ்வளோ ஸ்ட்ராங்காக. ஒரு வெண்டைக்காய் செடிக்கு உண்டான ஒரு சதா வெண்டைக்கு உண்டான இது இல்லை. இதெல்லாம் நாட்டு ரகம், மண்ணில் போட்டு ரொம்ப ஹெல்த்தியாக அந்த மாதிரி வளரக்கூடியது இது. ஸோ இதுக்கு வந்து பேக் சின்னதுன்னு நினைக்கிறேன். அதனால தான் இன்னும் ஒரு பூ கூட வைக்காமல் இருக்குது. செடி மட்டும் ஏகமாக வளர்ந்துருச்சு. இந்த பூச்சிங்களுக்கு தான் இன்னும் திருச்சி கரைசல் தெளித்து விட்டு பார்க்குறேன் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. அதெல்லாம் நைட் டைமில் வந்துட்டு அட்டாக் பண்ணிவிட்டு போயிட்டு மண்ணுக்குள்ளே ஒளிஞ்சிப்பாங்களாம் புழு பூச்சிங்க அதெல்லாம். நம்ம போயிட்டு ஈவினிங் மருந்தடிப்போம், அதுக்குள்ளேயே அந்த ஸ்மெல் போயிடும். அதுக்கு பார்ப்போம், பூச்சி கொஞ்சம் சாப்பிடும், நம்மளுக்கு கொஞ்சம் கிடைக்கும். வெட்டுக்கிளி வேறு வந்து சேர்ந்துட்ருக்கு. வெட்டுக்கிளி இப்போ கீரைங்களை பூரா சாப்பிட்டுட்டு நல்லா மழைக்கு எல்லா இடத்துலையும் பச்சை பச்சை.